இல்லை, இன்னைக்கு சண்டே எதுவுமா வந்து நடு ரோட்டில் நின்று vlog எடுத்துக்கிட்டு இருக்கேன். 3 வருஷ அளவில் இன்னைக்கு தான் நீங்கிட்டே கூப்பிட்டு வரேன்.
ம். உனக்கு இது க்ளீன் பண்ண தெரியாதா? கடையை மட்டும் உடச்சிருவாங்க. உடச்சுக்கா. இது மீனா சீவனது இல்லைங்க.
Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, காலையில் இன்னைக்கு சண்டே எதுவுமா வந்து நடு ரோட்டில் நின்று vlog எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
காலையில் மணி 6 மணி, 6 மணி 6:15 ஆச்சு.
6:30ங்க, 6:15 ஆயிடுச்சு.
இந்நேரத்துக்கு லாக் எடுக்கிற மாதிரி எடுத்துட்டு இருக்கு.
எங்கே போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, நானும் மணிகள் போயிட்டுருக்கோம். எதுக்குன்னா, இந்த சளி வந்து விட்டும் போகிற மாதிரி நமக்கு தெரில. நாட்டுக்கோழி ட்ரை பண்ணியாச்சு, இன்ஜெக்ஷன் எல்லாமே பண்ணியாச்சு. சரி, இன்னும் ஒன்றே ஒன்று பாக்கி இருக்குல்ல, நண்டு பாக்கி இருக்குது.
நண்டு
ஸோ வந்து அதையும் ட்ரை பண்ணிடலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே இப்போ திண்டுக்கல் போயிட்டுருக்கோம்.
நண்டு எடுக்கிறதுக்காண்டி திண்டுக்கல் காலையிலேயே 30 கிலோமீட்டர் வண்டி ஓட்டுட்டு இருக்குங்க. போக 30 கிலோமீட்டர், வர 30 கிலோமீட்டர். இந்த
சாப்பிடையில் நல்லா இருக்காப்பா?
நண்டு வந்து நம்ம ஊரில் கிடைக்காது. நண்டு வாங்கணும்னா ஒட்டணும் ஒட்டன்சத்திரம் போகணும், இல்லைன்னா திண்டுக்கல் தான் போகணும்.
ஆமாம்,
ஒட்டன்சத்திரத்தில் அந்தளவுக்கு திண்டுக்கல்லேருந்து தான் வரும் ஒட்டன்சத்திரத்துக்கு.
அங்கேயே வந்து திண்டுக்கல்ல இருந்தால் வரும்
நான் ரன்னிங்கில் போகிறேன், டிவியாகவே போட்டுறேன் ஆல்காரன்.
பால்.
ஆனால் அதனால் ஒட்டன்சத்திரத்துக்கே திண்டுக்கல்லேருந்து வரனால திண்டுக்கலுக்கே போய் வாங்கிட்டு வரலான்ட்டு போயிட்டுருக்கோம்.
சரி வாங்க, பிள்ளைங்க ரெண்டு பேரும் நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. அப்பா வந்து அங்கே பக்கத்தில் படுக்க சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் கிளம்பிட்டோம். ஆக்சுவலாக 5:30க்கே கிளம்பணும்னு சொன்னேன், அப்படியே அலாரத்தை ஆஃப் பண்ணிட்டு தூங்கிட்டேன்.
ஆனால் இந்த இங்கே ஆமாம்
அதனால் 6 மணிக்கு எந்திரிச்சு, என்ன இன்னும் எந்திரிக்கலையா அப்படின்னு ஒரு கற்று கத்துனாரு, எந்திரிச்சிட்டேன் அப்புறம் டக்குன்னு.
புது பைபாஸ் போட்டுட்ருக்காங்க அங்கே இது.
ஆமாம், இன்னும் சூரியன் கூட வெளியே வரல, நாங்கள் வெளியே வந்துட்டோம்.
இந்த சரி ஓகே.
சரி வாங்க, இப்போ விலாகை கண்டினியூ பண்ணி பார்க்கலாம்.
6:30க்கு நாங்கள் போகையிலே பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக வந்து குளிரிட்டே தான் இருந்துச்சு. உங்ககிட்ட வந்து சாரி சொல்லிக்கிறேங்க. லாஸ்ட் வீக் ஃபுல்லாகவே என்னால் வந்து சரியாக விலாகே கொடுக்க முடியாமல் இருந்துச்சு. இனிமேல் வந்து ரெகுலராக நான் வந்து வீடியோஸ் நிறையா வந்து அப்லோட் பண்ணுறேன். உங்களோட சப்போர்ட்ஸை தொடர்ந்து நீங்கள் இன்னும் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன்.
கலர் இதில் ஒயிட்டாக தெரியுது. எனக்கு தெரிஞ்சு இந்த 3 வருஷ அளவில் இன்னைக்கு தான் நீங்கிட்டே கூப்பிட்டு வர.
நானே நைட் தான் வரேன்.
நீயே இன்னைக்கு தான் திண்டுக்கலுக்குள்ளே வர, அந்த திண்டுக்கல் உழவர் சந்தைக்குள்ளே வர.
நான் அந்த 30 வருஷத்துல நைட் தான் வரேன்.
நீ எல்லாம் எப்படி இருந்திருப்ப?
உள்ள போகாமா?
உள்ள ஃபுல்லாக காய்கறி தான்ப்பா.
அதான் நான் சொன்னேன். உள்ள ஃபுல்லாக காய்கறி தான் வைப்பாங்க. காய்கறி எதுவும் வாங்கணுமா?
வேணாம் வேணாம், இருக்கலாம்.
பூண்டு கிண்டு
பூண்டெல்லாம் வேணாம், கீரை மட்டும் வாங்கிட்டு போமா. நான் கூட திருப்பூர் மாதிரி வச்சிருப்பாங்கன்னு நினச்சேன்.
எல்லாம் கிடையாது. நண்டு நண்டு சின்ன நண்டாக தான் பூ வைப்பாங்க. நண்டு போதுமா?
சிறுசாக தான் இருக்கு.
ம்.
எவ்வளோ
எவ்வளோ வேணா ஆகுது.
ஒரு 4 5 அந்த மாதிரி தான் இருக்கேன். ஏன்னா
ஒரு மீன் தரலாம்.
நானே ரொம்ப நாளாச்சுங்க நண்டு சாப்பிட்டு. நண்டு வாங்கலாம் அப்படின்னு சொல்லி நினைப்போம். அப்போல்லாம் வந்து நம்மளை கூட்டிகிட்டு வரக்கு சரியாக ஆள் இருக்காது. அதனாலேயே சரி வேணாம் அப்படின்ற மைண்ட் செட்டில் விட்டுருவேன். நண்டுக்கு வந்து ஒரு பழமொழி ஏதோ சொல்லுவாங்க, பௌர்ணமி முடிஞ்சிருச்சு அப்படின்னம்னா நண்டில் இருக்க ஃப்ளஷெல்லாம் வந்து ஒரு மாதிரி வந்து இல்லாமல் போயிடும். அடுத்த அமாவாசை வரையில் தான் அதோட ஓட்டில் வந்து சதை இருக்கும், அந்த டைமில் தான் நண்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரில. உங்களுக்கு யாருக்காச்சும் தெரிஞ்சிருந்தால் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
உனக்கு இது க்ளீன் பண்ண தெரியாதா? அப்புறம் எப்படி செய்யும்?
அது ஏதோ குத்து போடுறாங்கல்ல, அது எனக்கு தெரியாது.
ஏன்?
நானும் இன்னைக்கு தான் பார்க்குறேன்.
ம், அதான் ப்ளூ நண்டாக இருக்குது. இந்த ஒரு நண்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது ஒரு கலரு. ஆ
சரி பூண்டு மட்டும் கொஞ்சம் வாங்கிக்கலாம், விலை கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்குல்ல அப்படின்னு சொன்னார். அதனால் சரின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக வந்து பூண்டு மட்டும் வாங்கிக்கிட்டேன்.
பாருங்க, பெரிய புடா இருக்கு.
நண்டு வாங்கிட்டு கிளம்பிட்டோம். நீ போய் டக்குன்னு வேகமாக சமைக்கணும். மணி எத்தனை?
மணி 7:15.
6:20க்கு அங்கே இருந்தோம். இப்போ 7:20 திண்டுக்கல்ல நண்டை வாங்கிட்டு கிளம்புறோம்.
போய் டக்கு டக்கு டக்குன்னு சமைக்கிறேன். காலையில் சாப்பாடுக்கு செய்ய முடியுமா?
தெரியல எனக்கு, இப்பயே வயிறு பசிக்குது. ஒரு டீ வாங்கி கொடுப்பியா?
காலையில் சாப்பாடு, காலையில் சாப்பாட்டுக்கு நண்டு செஞ்சிரியா மாட்டியா?
ஆ, காலையில சாப்பாட்டுக்கே நண்டு கேட்குற.
செய்ய முடியாதா?
முடிஞ்ச வரைக்கும் செய்யறேன் வேகமா போய்.
காலையில் சீக்கிரமாகவே எந்திரிச்சு இப்படி ரெண்டு பேர் மட்டும் வண்டியில் போனது உண்மையாகவே எனக்கு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஏன்னா மேக்ஸிமம் வந்து மணிக்கு வந்து காலையில் எந்திரிச்சோன்னு அவசர அவசரமாக டியூட்டி கிளம்புவார். இல்லாட்டி ஒரு 11 o'clock தான் வீட்டுக்கு வருவாங்க. 2 நாள் கண்டினியூவாக வேலை பார்த்தனால சாட்டர்டே சண்டே 2 நாள் வந்து அவருக்கு ரெஸ்ட்டு. அந்த சண்டே மார்னிங் தான் நாங்கள் ஆக்சுவலாக வந்து இந்த மாதிரி வெளியே போயிட்டு வந்தோம்.
ஒரு டீ கெட்டதுக்கு முறைச்சிட்டே வராருங்க. கீழே சிந்திட்டாரு ஆட்டிருக்கு. ஒரு டீ ஒரு எனக்கு வயிறு வலிக்கும்.
எனக்கு வேணாம்ப்பா.
பரவாயில்ல, கொஞ்சம்
நீ தான் வயிறு பசிக்குதுன்ற, நீ சாப்பிடு, எனக்கு வேணாம்.
கொஞ்சம் பரவாயில்ல பரவாயில்ல, சாப்பிட்டுக்க, யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க.
கொஞ்சம் எடுத்துக்கோ. ஆ
ஆமா மணி, நம்ம ஊர்ல முன்னெல்லாம் இது போட்டிருப்பாங்கல்ல, இதுக்கு சொல்லுவாங்க.
இப்போ யாருமே
நண்டெல்லாம் வாங்கிட்டு டீ எல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு அப்புறம் நேராக வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். வர வழி ஃபுல்லாக வந்து பேசிகிட்டே வந்தோம். பிள்ளைங்க வேறு எந்திரிச்சிருப்பாங்க, என்ன பண்ணுறது, அழுவாங்களோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் நாங்கள் போயிட்டு வர வரைக்கும் நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் திண்டுக்கலுக்கு நண்டு வாங்குறக்கா காலையில் வெள்ளனாவே கிளம்பி போயிட்டோம். அத்தை வந்து மட்டன் குழம்பு அது கூட வந்து ரத்த பொரியலும் செஞ்சுருந்தாங்க. எங்களுக்கும் சேர்த்து சமைச்சு வச்சுருந்தனால வந்தோடனே வந்து பிள்ளைங்களை எழுப்பி விட்டுட்டு பாப்பாவுக்கும் தம்பிக்கும் சாப்பாடெலாம் ஊட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நானும் கொஞ்சமாக சாப்பிட வந்துட்டேன்.
2 நாள் ஃபுல்லாக வந்து வெளியே அங்கே இங்கேயும் சுற்றிட்டு வந்தனால ட்ரெஸ்ஸு நிறையா சேர்ந்துருச்சுங்க. கையில் வாஷ் பண்ண வேண்டியதே கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 வாளி ஆயிடுச்சு. அம்மா வந்து சோப் போட்டு கொடுத்தாங்க. வாய்க்காலில் வந்து தண்ணி ஓடுறனால வந்து எடுத்துகிட்டு போய் அலாசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அலாசுறதுக்கு போயிட்டுருக்கோம்.
மீனா அந்த புள்ள வருது. மீனா அந்த புள்ள வருது.
இல்லடா, இன்னொரு வாளி இருக்குடா.
ஏய், இன்னொரு வாளி இருக்குடா.
நாங்க அலசிட்டு போயிடுறோம், அப்புறம் விளையாடுங்க.
பசங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வாய்க்காலில் தண்ணி எடுத்து விட்ருக்கனால எல்லாம் குளிச்சு ஜாலியாக விளையாடுறதுக்காக வந்துட்டாங்க. நான் அலாசிட்டு போயிடுறேன்டா அப்புறம் விளையாடுங்கடா அப்படின்னு சொன்னனால சைக்கிளை வாய்க்காலில் விட்டே ஓட்டிகிட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க.
ஏ மேலே நினைக்காத, மேலே நினைக்காத, மேலே நினைக்க. பாரு நினைஞ்சிருச்சு பூரா.
கழுத்துங்கடா.
இந்த புள்ள சேலுக்கு போய் இறங்கி ஆடுது. எப்போ போய் சமைக்கிறது?
இல்லை அப்புறம் வேற யாரா செய்வான்? எவ்வளோ ட்ரெஸ் இருக்குன்னு மட்டும் பாரு முடிக்கல.
சாயங்காலம் வேறு முக்கியமான இடத்துக்கு போகணும்.
ஆமா.
மகிழினி ரித்வினை வந்து அடிச்சிட்டாங்க. அதனால் வந்து நீ என்னை அடிச்சிட்டில, நீ உன்னை கூட்டிகிட்டு போக மாட்டோம், நாங்கள் மட்டும் தோட்டத்துக்கு போகிறோம் நானும் எங்கள் அப்பாவும் அப்படின்னு சொல்லி வம்பிழுத்துக்கிட்டு இருக்கான்.
இது நீ அண்ணனை அடிச்சில. சரி சரி, அண்ணன்ட்ட சாரி கேட்டுரு. பொறு பொறு பொறு, சாமி சாரி சாரி கேட்டுரு. முத்தம் கொடுத்துரு, முத்தம் கொடுத்துரு, முத்தம் கொடுத்துரு.
ஏலே, அந்த பிள்ளை வயசுக்கு எப்படி சாரி சொல்லி முத்தம் கொடுக்குதுடா. பாவமா இருக்குடா என் மகளை பார்க்கறக்கே.
சரி பாப்பா கூட்டு போகலாம்.
அடிச்சது என்னமோ நீயே என் தங்க பிள்ளைய.
பாப்பா கூட்டு.
ஆ தூக்கிட்டு போல.
சாரி கேட்குறியா பாப்பா? சாரி கேக்குதுடா.
ஐயோயோ,
சரி பொறு பொறு, நான் கையை கழுவிட்டாரேன். பொறு, கை கழுட்டுறேன். இவா
கையை கழுவிட்டு ரெண்டு பேர்த்தையுமே தூக்கட்டும்.
இவா, ரெண்டு பேரும் தூக்கி போறேன். வா, கை கழுட்டுறேன்.
இன்றைக்கி நண்டு கிரேவி எப்படி செய்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து நண்டு கிரேவி நான் செய்கிறத வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். சரி வாங்க எப்படி செஞ்சுருக்கேன்றதை பார்க்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகு எடுத்திருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் வந்து சோம்பு எடுத்திருக்கேன். ஒரு 50 கிராம் வந்து பூண்டு, ஒரு 100 கிராம் வந்து சின்ன வெங்காயம், கொஞ்சமாக வந்து தேங்காய் வந்து உங்களோட அளவுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு சின்ன வெங்காயத்தையும் நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகு சோம்பையும் நம்ம ஒன்றா போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ ரொம்ப நைஸாகவும் அரைக்க தேவையில்லை, ஓரளவுக்கு வந்து கொர கொரப்போட விட்டுறலாம். அடுத்து வந்து பூண்டையும் தேங்காவையும் நம்ம வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம் ஒன்றா போட்டு அரைக்கிறதுக்கு. இது மொத்தமாகவே போட்டு அரைச்சிருக்கலாமே அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஆனால் வந்து கொஞ்சம் நைஸாக வந்து எல்லாமே முழுசாக அரைப்படாது. பூண்டு தேங்காய் இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னம்னா அரைப்படாமல் நின்றும் அங்கங்கே. அதனால தான் வந்து தனித்தனியாக போட்டு அரைச்சிக்கிறது. இப்போ நம்ம வந்து ஒரு பேன் வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து இட்லி சட்டியில் தாங்க தாளிச்சு விட போகிறேன். ஏன்னா நண்டு வந்து கொஞ்சம் நிறையா இருக்குது, மேலே இருக்க பாத்திரம். சரி போய் எடுக்காட்டி என்ன அப்படின்றதுக்காண்டி கொஞ்சம் அகலமான ஒரு பாத்திரத்துலேயே தாளிச்சுக்கிறேன். இன்றைக்கி வந்து கிரேவிக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றி தாங்க செய்ய போகிறேன். நல்லெண்ணெய் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கொஞ்சம் நிறையவே ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் ஒரு சின்ன துண்டில் வந்து ஒரே ஒரு துண்டு வந்து பட்டை ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் வந்து கடுகு உளுந்தம்பருப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து நான் வந்து ஒரு 2 வெங்காயம் பெரிய வெங்காயத்தை எடுத்து கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டு தாளித்தாலும் இன்னும் நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி வந்து பெரிய வெங்காயம் தான் போட போகிறேன். அது கூட வந்து கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு பெரிய வெங்காயத்தை நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறதையும் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி கோல்டன் ஃப்ரை ஆகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு வந்து நல்லா வதங்கிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து 2 தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளியுமே நல்லா வதங்கி தோல் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னம்னா ஓரளவுக்கு நல்லா தோல் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். அதில் என்னென்ன போட்டிருக்கோம் அப்படின்னா சின்ன வெங்காயம், பூண்டு, அது கூட வந்து தேங்காய், மிளகு, அது கூட சோம்பு, இதெல்லாம் தான் போட்டு அரைச்சிருக்கோம். இப்போ இந்த பேஸ்ட்டை நம்ம வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். அந்த மசாலாவோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கிக்கலாம். அது பச்சை வாசம் போயிடுச்சு அப்படின்றது நம்ம எப்படி கெஸ் பண்ணணும் அப்படின்னம்னா அந்த எண்ணெய் வந்து லைட்டாக வந்து மேலே அப்படி வந்து பிரிஞ்சு வருங்க, அதை வச்சே வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்க அப்படின்னம்னா தேவையான அளவுக்கு வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து கல் உப்பு தான் ஆட் பண்ணிக்கிறேன். போட்டு திரும்பி வந்து நல்லா வந்து கைவிடாமல் வந்து கிளறி விட்டுக்கலாம். மசாலாவோட பச்சை வாசம் ஓரளவுக்கு போயிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் தனி மிளகாத்தூள் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். இப்போதைக்கு வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் காரம் பத்தலை அப்படின்னம்னா அப்புறம் கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் தனி மிளகாத்தூள் மட்டும்தான் ஆட் பண்ணணும், வேறு எதுவுமே நான் ஆட் பண்ண போகிறதில்ல இன்றைக்கி. மிளகா பொடியும் போட்டு நல்லா வந்து ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வாங்கிட்டு வந்திருக்க நண்டை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்காங்க. அதையும் நம்ம அடுத்த வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். அவங்களே வந்து வெட்டி கொடுத்துட்டாங்க. நான் இங்கே வந்து ஒரு 3 தடவை நல்லா தண்ணி வச்சு வாஷ் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னம்னா நம்ம அதில் போட்டு நல்லா வந்து கிளறி விட்டுறணும். கரண்டி வச்சு அந்த மசாலா வந்து எல்லா நண்டுலேயும் வந்து படுற மாதிரி வந்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். எனக்கு இந்த பேனில் வச்சுருந்து கரெக்டாக போயிருந்துச்சி. அதனால தான் நான் மெயினாக வந்து இந்த பேனில் வச்சு பண்ணணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணேன். நண்டு ஃபுல்லாக முங்குற அளவுக்கு வந்து ஒரு 2.5 செம்பு தண்ணி அளவுக்கு வந்து இந்த செம்பில் வந்து ஊற்றிக்க போகிறேன். தண்ணி வந்து நல்லா இஞ்ச இஞ்ச தான் அந்த மசாலா வந்து நல்லா இஞ்சுங்க. இப்போ லைட்டாக தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ஒரு பிளேட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். ஒரு 40 நிமிஷம் வரைக்கும் நல்லா வந்து தண்ணி சுண்டுற வரைக்கும் நல்லா வேகட்டும். நண்டு வந்து டக்குன்னு வெந்துருங்க. ஆனால் வந்து அந்த மசாலாவெல்லாம் வந்து நல்லா ஒட்டணும் அப்படின்றதுக்காண்டி நான் வந்து ஒரு 40 நிமிஷம் வந்து வச்சுருக்கேன். நண்டு நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அந்த மசாலாவும் நல்லா சுண்டிருச்சுங்க. இந்த கிரேவி பார்த்திங்க அப்படின்னம்னா இட்லி, தோசை, சாதத்துக்கெலாம் போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா செம்மையாக இருக்கும். எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே பிடிக்கும். நான் எப்பயுமே இந்த மாதிரி தான் செய்வேன். நான் ஒன்ஸ் வேணால் நீங்களும் இந்த மாதிரி வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் ரித்வீனுக்குமே பிடிச்சிருந்துச்சு. ஆனாலும் அவனுக்கு கொஞ்சம் வந்து காரமாக இருக்கும் அப்படின்றதுக்காண்டி ஒயிட் ரைஸில் மட்டன் வச்சு போட்டு கொடுத்தேன். மணி வந்து திருப்பூரில் வந்து டியூட்டி பாக்கையில் தாங்க இந்த நண்டே சாப்பிட்டு பழகினார். நாங்கள் அங்கே இருக்கையில் அடிக்கடி சாப்பிட்டோம். இங்கே வந்ததுக்கப்புறம் எப்போயாச்சும் இப்போயே லாஸ்ட் டைம் வந்து ஒரு 1 இயரே இருக்குங்க இதை சாப்பிட்டு. அதனால தான் இன்றைக்கி போய் வந்து அவருக்கும் ரெஸ்ட் டைமாக இருக்குதுன்னு சொல்லி தான் எடுத்துகிட்டு வந்துட்டோம். அளவான காரமாக நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்னு மணி வந்து சொன்னார். பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். மகிழினிக்கு வந்து இந்த டைம் கொடுக்கல, நெக்ஸ்ட் டைம் எடுக்கையில் கொடுக்கணும். ரித்வினுக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அத்தை வந்து மீதி மட்டன் எடுத்து மட்டன் சுக்கா மாதிரி செஞ்சுருந்தாங்க. இதுதாங்க எங்களோட சண்டே லஞ்சே. நண்டு கிரேவி, அது கூட வந்து மட்டன் குழம்பு, மட்டன் சுக்கா வச்சு சாப்பிட்டோம். உங்களோட சண்டே நீங்கள் என்ன ஸ்பெஷல் என்ன செஞ்சீங்க அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
நல்லா இருக்கா நண்டு?
நல்லா இருக்கு.
காலைல போனதுக்கு ஒர்த்தாயிருச்சு.
ம், நீ காட்டு, பின்னாடி திரும்பி காட்டு. இது மீனா சீவனது இல்லைங்க, ஒரு குட்டி பாப்பா வந்து சீவி விட்டுச்சு.
ஆமாம், எனக்கு இப்பெல்லாம் சீவ தெரியாது. நல்லா இருக்கா என்னன்னு சொல்லுங்கள். ஃபுல் மேக்கப்புக்கு அப்புறம் பார்க்கலாம். பால் காய்ச்சி முடிஞ்சு கரெக்டாக ஒரு வருஷம்தாங்க ஆகுது.
இதோட மூணாவது
இந்த ஃபேனை ஒரு 4 தடவை கழட்டி கழட்டி மாற்றிட்டோம். ஒரு உருப்படாத ஃபேனை வாங்கிட்டு நமக்கு 1000 தடவை வேலை வைக்கிது.
ஒரு ஃபேனை பேசாம மாற்றிடலாமா பார்க்குறேன். கடுப்பாக எத்தனை ஃபேன் தான். எப்பயுமே வாங்குற ஃபேனை வந்து ரொம்ப விலை கம்மியாக வாங்கக்கூடாது.
இது அப்படி எவ்வளோ 500 ரூபாய்க்கே வாங்கினேன்.
இல்லை, ரீசனபிளாக தான் வாங்கினேன்.
ஆ,
இது சரி நல்லா இருக்கும். ஒரு கடை பேர் சொல்லக்கூடாது, ஒரு விளங்காத கடையில் வாங்கிட்டேன்.
ஹெவல்ஸ் நல்லா தான் இருக்கும்.
அது ஹெவல்ஸில் இது பிராண்ட் கம்மி இல்லை.
எங்கள் அம்மாங்க வீட்டிலலாம் அவங்க வீடு பால் காய்ச்சுக்கு வாங்கி போட்ட ஃபேனு 2005ல்.
ம்,
அது இன்னும் எவ்வளோ ஸ்பீடாக ஓடுது தெரியுமா?
கெப்பாசிட்டி இன்னும் அதிகம் மாற்றல.
ஏன் இன்ன வரைக்கும் அதிகமாக அதை எந்த தொந்தரவும் பண்ணலை. வாயை வச்சுட்டியான்றியா?
எங்கண்ணா இருக்கு? எங்க போற?
இங்க பாரு. ஏய், கீழே இறக்கி விட்டு, இங்க பாரு, கீழே இறக்கி விட்டு போயிருவேன். இங்க விடுடா. ஏய், என்ன பண்ண உனக்கு கோவம்? என்ன சாமி? எப்பா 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 சாமி இல்லடி, என்ன அம்மா இல்லடி, நீ உட்காந்துரு சாமி.
வீடியோ பார்த்துருப்பீங்க. காலையிலேருந்து ஒரு கொஞ்சம் அந்த நண்டு கிரேவிலாம் சமைச்சு முடிச்சுட்டு இப்போ ஒரு 4:30 ஆயிடுச்சு.
நன்றி.
நீலாம் சாப்பிட்டு நல்லா இருந்துச்சா? உனக்கு எவ்வளோ பிடிச்சிருந்துச்சு? ரொம்ப பிடிச்சிருந்துச்சாமா. உனக்கு?
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
எல்லாத்துக்கும் பிடிச்சிருந்துச்சு.
இந்த வீடியோவை இதோட நான் எண்ட் பண்ணிக்கிறேன்.
இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணிக்கங்க, கமெண்ட் பண்ணிக்கங்க. மறக்காம நம்ம சேனல் எல்லாரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாரும் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒரு முக்கியமான ஒரு பிளேஸுக்கு. இதை கெஸ் பண்ணியிருக்க கண்டிப்பாக வந்து வாய்ப்பு இல்லை. ஆனால் நீங்கள் எல்லாருமே கமெண்ட்ஸில் அடிக்கடி வந்து கேட்டுட்டு இருந்த ஒரு கொஷிங்க. ஸோ வந்து அதை வீடியோ எடுக்கிறது தான் இப்போ வந்து போயிட்டுருக்கோம். கமெண்ட் பண்ணுங்கள், யார் கமெண்ட் கரெக்டாக பண்ணுறீங்கன்னு சொல்லி பார்க்கலாம். சரி, நாளைக்கு வீடியோவை எல்லாம் மிஸ் பண்ணாமல் பாருங்கள், நாங்கள் எங்கே போயிருக்கோம் அப்படின்றத. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.